தம்பி தங்கைகளுக்கு என்னன்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து அண்ணன் வர்றாங்க. அங்கே போய் நம்ம ஒரு உறுதிமொழி ஏற்று முழக்கமிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிரிஞ்சு போகிறோம். ஏன்னா சாப்பிட்ட உடனே தம்பிங்க சில பேர் புறப்பட்டுருவீங்க, அதுக்காக சொல்லிக்கிறோம். அதே மாதிரி வேண்டுகிறோம். நமக்கு
என்னம்மா எங்கேயாவது முகத்தில் பையன் இருக்கா பாருங்க. இவனெல்லாம் அயோக்கிய பையன், இதுக்கெல்லாம் பயந்தாரு நம்ம. என்ன 11 வழக்கு, இப்போ ஒரு 16 14 வழக்கு. அண்ணன் சொல்கிறது தான். வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்குன்னு மாதிரி நம்மளை அச்சுறுத்தி பார்க்குறான் அண்ணன். அதனால் என் அண்ணன் முகத்தில் 1% இவனுக்கு பயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறான். அது இந்த காலத்தில் நடக்காது. பாரு, இவரை நடந்துக்கிட்டு காலை ஜிம்முக்கு போயிட்டு ஜம்முன்னு போறாரு. இவனுக்கு தெரிஞ்சுக்க வேணாமா? இவனுங்க இதை பத்தி தெரிஞ்சுக்க வேணாம். எப்படியாப்பட்ட அழுத்தமான ஆளு அப்படின்னு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்? எங்க அம்மா அறநூறுல எங்க அண்ணனை பெத்தெடுத்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். எங்க அண்ணனை அறநூறுல எங்க அம்மா பெத்தெடுத்தாங்க 10 மாசம். ஆனால் இயற்கைத்தான் என் அண்ணனை இந்த மண்ணிலே பிரசவித்திருக்கிறது. 2026 இந்த மண்ணின் மன்னன் என் அண்ணன். அதான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. பார்த்துக்க நீங்க. அதனால வந்து நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா சாப்பிட்டு.